வணக்கம். சார்ந்ததின் வண்ணமாதல். செம்புல பெயர்நீள் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. சங்கப்பாட்டு கேட்டிருக்கோம். வானிலிருந்து ஒரு மழைத்துளி வருது, கோயில் குளத்தில் விழுந்தால் அது தீர்த்தம், சாக்கடையில் விழுந்தால் அது சாக்கடை. ஒரே மழைத்துளி தான், அது எங்கே போய் சேர்ந்துருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அது அடையாளப்படுத்தப்படுது. அதே மாதிரி தான் நாமளும், நாம் எங்கே சேர்ந்துருக்கிறோமோ எங்கே இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான பண்பு நலன்கள், சிந்தனை போக்கு, வாழ்க்கை முறை நம்மக்கிட்ட இருக்கும். அதனால் நம்ம புத்தர் சொன்ன மாதிரி நல்ல காட்சிகளை கண்டு நல்லவற்றை பேசி நல்லவற்றை கேட்டு இருந்தால் தான் சார்ந்ததின் வண்ணமாக நம்ம மாறுவோம். நல்லவற்றை சார்ந்திருந்தால் நல்லதாக மாறுவோம், கெட்டதை சார்ந்திருந்தால் கெட்டதாக மாறிடுவோம். எப்படி மழைத்துளி கோயில் குளத்தில் விழுந்து தீர்த்தமாகிறதோ அந்த மாதிரி, சாக்கடையில் விழுந்து அசுத்தமாகிறதோ அந்த மாதிரி, சாக்கடையாவதும் தீர்த்தமாவதும் நாம் சேர்ற சேர்க்கையில் இருக்குது. நன்றி.